ஆனால் இப்போ வத்தா பழத்துக்கு அந்த கலர் அடிச்சு அடிக்க விற்கிறாங்களாம்.
பெயிண்ட் அடிக்கிறாங்களா பார்த்தா? சரி
வாழைப்பழத்துக்கு வானிஸ்.
பாருங்க, இங்கே ஒரு ஆள் வந்து பொறிஞ்சிட்டு பாருங்க. அடைக்குது திரும்ப
ஐயய்யா
கார்பரேட்டருக்குள்ள பெட்ரோல் கொக்கால் இறங்குது, கொக்கால் வருது. ஆ பெட்ரோல் கொக்கால் வருது. அப்படி கொஞ்சம் கொஞ்சம் பெட்ரோல் அதுக்குள்ள இறங்க இறங்கினோன்னு ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, வேலை செய்யுமா? கொஞ்சம் தான்.
Suman, take care.
உண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, நேரம் பேரு காத்திருந்து பாரு ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா.
போதும் ராஜா, வேலைக்கு போக வேண்டியதான்.
அவர் எத்தனை மருந்தை போட்டிருப்பேன் ஜோதிச்சு பாருங்க. டாக்டரா இருந்து இங்கே வேற பேர் எந்த பிள்ளைகளுக்கும் அப்படிதான் பெரும்.
அதுதான்
உண்மையா தெரியுமா?
சுமன் அண்ணா, நீங்கள் தலைமுடியில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க.
உண்மைதான். இங்கே வேறுங்க இது மற்றது
மோனம் தட்டுலாம் போல கிடக்கு.
வயசு குறைவு, ஆனால் முடி நல்லா கொட்டுது. அந்த மண்ணெண்ணெய் கேக்கு முடி கொட்டுமா?
மண்ணெண்ணெய். அனைவருக்கும் வணக்கம், நான் சுமன்.
நான் ஜாது
அதாச்சும் வந்து எனக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே நிற்கிறோம்.
அங்கே நிற்கிறேன்.
அங்கே தான் உங்களுக்கு தெரியும் எங்கே நிற்கிறோம்னு. எங்களோட சாரோக்கா தான் நிற்கிறோம். அதாச்சும் வந்து இப்போ நாங்கள் வந்து இப்போ யாழ்ப்பாணம் போகிறதாக இருக்கிறோம். ஏன்னு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு ஒரு கொஞ்சம் சாமான் கொஞ்சம் எடுத்துகிட்டு வரணும். வேலை செய்யக்கூடிய சாமான் தான் வந்து தேவை. அப்போ காசு கொண்டு தந்திருந்தவங்க நீங்கள் வந்து வேலையை செஞ்சு தர சொல்லி இப்போ எல்லாருக்குமே தெரியும் சரியான காற்று, மற்றது வந்து மீன்கள் இல்லை. ஸ்ரீலங்காவில் சமைச்சு சாப்பிட்றாக்களுக்கு தெரியும் மீன்கள் வந்து இப்போ பொதுவாகவே மீன் சரியான குறைவு. அந்த வகையில் எங்களுக்கு இப்போ ஆறுதலாக வேலை செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. சரியான வெயில் வைக்க என்னடா சரியான வெயில் வைக்க பார்த்தீங்களா?
ஓ அது தாங்க இயலாது.
அவனே சொல்கிறான் தாங்கியலான்னு சொல்லி பாருங்க, கொஞ்சம் பாடி போட்டுது.
அது
ஓகே, இப்போ நாங்கள் இப்போ வந்து யாழ்ப்பாணம் போயிட்டு அங்கே போய் ஒரு சாமானோடு மாய கொண்டு மற்றது வந்து இப்போ நாங்கள் வந்து வெளியால் போயிட்டு ஒரு இடங்களையும் வந்து காட்டி இப்போ வீடியோ ஒன்று போட்டது உண்மையிலே ஒரு கன நாள் ஆகிட்டுது. என்ன நாங்கள் வந்து மாதக்கணக்கு ஆகிட்டுன்னு சொல்லலாம்.
மாதக்கணக்காயிடுச்சு.
உண்மையிலே வந்து நேரம் இல்லை.
ம்
ஆனால் அப்படி இருக்கும் பொழுதும் நாங்கள் வெளியில் போகும் பொழுது எங்கெங்கே என்னென்ன சந்திக்குதோ அப்படியானதில் ஒன்றையும் எடுத்துக்கொண்டு போவோம். ஏன்னு சொன்னால் நாங்கள் போகிற இடங்களில் நிறைய விஷயங்களை காண்றோம் நாங்கள்.
ஓ காண்றேன் நாங்கள்.
அதே மாதிரி இன்றைக்கும் உங்களுக்கு நாங்கள் ஒவ்வொன்றையும் வந்து காணக்கூடிய மாதிரியும் காட்டக்கூடிய மாதிரியும் இருக்கும். என்ன ஒவ்வொன்றையும் காட்டு
ம் இல்லை, அதை விட வந்து இப்போ நிறைய மாதங்களுக்கு அப்புறம் இப்படி ஒரு வீடியோன்னு சொல்லலாம். என்ன சொன்னால் இப்போ நீங்கள் போட்டுக்க மாட்டீங்க இப்போ ஒரு மாதத்துக்கு பிறகு.
இல்லை இல்லை போட இல்லை போட இல்லை.
அதுக்காண்டி இப்படி ஒரு வீடியோ.
ம்
சுமன் அண்ணா, நீங்கள் தலைமுடியில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க.
உண்மைதான். இங்கே வேறுங்க இது மற்றது
மோனம் தட்டுலாம் போல கிடக்கு.
வயசு குறைவு, ஆனால் முடி நல்லா கொட்டுது. அந்த மண்ணெண்ணெய் கேக்கு முடி கொட்டுமா?
மண்ணெண்ணெய் வெயில் வைக்க தான் முடி கொட்டுப்படுது. இதுக்கும் ஒரு ஆக்கள் சொல்லி இருந்துச்சுன்னா இதுக்கு நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க என்னென்ன செய்யலாம்னு தலைமுடி கொட்டுப்படுறதுக்கு. எத்தனையோ எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். நான் ட்ரை பண்ணி பார்க்குறது உங்களுக்கு வீடியோ போட்டிருப்பேன். அதை நான் பொய்யா ஒரு வீடியோ போட மாட்டேன்.
இல்லை
உண்மையண்டா தான் போடணுமன்றது எந்த ஒரு எனக்கே செட் ஆகலை. இப்போ நான் வீடியோ போட்டு உங்களுக்கு செட் ஆகலை. அதனால தான் நான் வீடியோ போடல. உங்களுக்கு ஏதாவது செட் ஆகிருந்தா எனக்கு நீங்கள் அதை மறக்காமல் கமெண்ட்ஸ் எழுதுங்க.
இப்போ உங்களுக்கு அது செட் ஆகினாலும் வந்துட்டு அங்கே உங்களோட கடைக்குள்ள வந்து சரி நான் வெக்க தானே. நாங்கள் உள்ள மீன் வாங்க போனால் கூட வந்துட்டு ஒரு கொஞ்ச நேரம் நிற்கல. என்ன அப்படியே ரோட்டு வக்கிலேருந்து கிரௌண்டு வக்கிலேருந்து எல்லாம் அப்படியே சுட்டரிக்கும் மண்ணில்
அதே மாதிரி மண்ணெண்ணெய் வைக்க.
அதான் நான் சொன்னேன், சுடுதண்ணியால் ஆக்கடி ஊற்றுற மாதிரி இருக்கும், கேஸால் இப்படி பிடிக்கிற மாதிரி இருக்கும் பக்க.
வைக்காதான்.
அப்போ என்ன செய்யறது, எல்லாத்தையும் தாண்டி வாழ வேணுமே என்றதுதான் வந்து.
அதுக்கா மொட்டை விழ போதில்லை, மொட்டை விழ போகுது மண்டையில்.
ஆ ஏன் விழுந்துட்டு பூரா என்ன இது கவலைப்படாதே பண்ணுவான்.
அந்த சலூனில் சொன்னாங்க வழுக்க பாறை மாதிரி கிடக்கு சொல்லி சொன்னாங்க. என்னடாப்பா வழுக்க பாறை மாதிரி கிடக்கு, என்ன செய்யறது? இதை வந்து இயற்கையின் இதை வந்து இவராலையும் தடுக்க முடியாது. என்ன நானும் டாக்டர் அண்டைக்கு போகும்பொழுது கேட்டு பார்த்தேன், இது கண்டு போகையில் இந்த கழுத்து பிடி போடணும்னு சொல்லி போனான்.
ம்
போகத்தான் அதுக்கு மருந்து வந்துட்டு இதுக்கு வந்து சரி வராடா அப்பன், இங்கே வேற என்ன பேருண்டா டாக்டர், அவருக்கு நடுமண்டையில் ஒன்றுமே இல்லை. அப்போ நான் சொன்னேன் டாக்டர், அவர் உண்மையிலே தன்னை உதாரணப்படுத்தணும்னு நான் நினைச்சேன். டாக்டருக்கே அவர் தன்னை காட்டுறாருண்டா, எங்களுக்கு வேலையே இல்லைன்னு.
அதான் வேலைக்கு போக வேண்டியதான்.
அவர் எத்தனை மருந்தை போட்டிருப்பார் ஜோதிச்சு பாருங்க டாக்டராக இருந்து.
அதுதான்.
இங்கே வேற அப்பன் எந்த பிள்ளைகளுக்கும் அப்படிதான் பெருமண்டா. உண்மையா தெரியுமா? எந்த பிள்ளைகளுக்கு வேண்டாம் பரம்பரையா எல்லாம் பெருமண்டா மாதிரி சொன்னாரா. பரம்பரைன்றோட நான் டக்குன்னு அப்பா தான் யோசிச்சேன்.
ஆனா அப்ப பாக்க இதுக்கெல்லாம் இல்லை.
அப்பப்பாக்கு என்ன முடி? அப்பாவுக்கு இப்போ தான் கொட்டுப்பட்டேன்.
ஓ அப்ப பாக்க நல்ல முடி இருந்தது.
அப்பா இப்போ கொஞ்சம் யோசினேன், அதான் முடிவு கொண்டு போட்டேன்.
அப்போ அப்பாண்ட வயசுக்கு அப்பா இப்போ தான் முடி கொள்ளாம போட்டு.
அப்ப சைட் பக்கத்தால விழுது.
ஆனால் உங்களுக்கு வயசு குறைவாக கிடக்கு, வேலைக்கு நடுமண்ட விழப்பு.
அதான் எங்களுக்கு என்ன ஒரு ஒரு வேலைகளுக்கு ஏற்ற மாதிரி போக முடியலை, என்ன
ம்
ஆனால் கவலைப்பட தேவையில்லை.
செய்யறது?
இப்போ நடலாமா? நடலாமா?
நடலாமோ
நடுறதுக்கு என்ன நடுற அவங்களை குத்தி குத்தி நடுவாங்க.
இல்லை, அது இருக்காமல்ல.
துப்ப.
என்ன தெரிந்தும் என்னத்துக்கு என்ன
ம்
என்ன முகம் கொட்டு போடல.
முடிதானே கொட்டுப்படுது, முகம் கொட்டுப்படையில தானே. இப்போ நான் ஒரு வட்ட ஓர தொப்பியை வாங்கி போட்டு கொண்டு திரிய வேண்டியதான். ஓகே மக்களே, இதுதான் மற்றது வந்து எங்களுடைய வீடியோ பார்த்து எங்களுக்கு ஆதரவு தர அனைத்து உறவுகளுக்குமே நாங்கள் இந்த இடத்துல நன்றி சொல்லுகிறோம். ஏன்னா நாங்கள் ஒரு வீடியோ போட்டோடனே அந்த வீடியோ பார்க்குற நீங்கள் ஒவ்வொருத்தருக்குமே நன்றி. எல்லாருமே நல்லா இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும்னு தான் எங்களுடைய கருத்து. ஓகே, இப்போ நாங்கள் வந்து லேட் ஆகுது, அங்கே போயிட்டு வருது என்ன
போயிட்டு தொடரும். அதுக்கு முன்னாடி எங்க சேனலை புதுசாக பார்க்க சொன்னால் மறக்காம
சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அது நீங்கள் எங்களுக்கு தர பெரிய ஒரு ஆதரவாக இருக்குமென்றதை நம்புகிறோம். ஓகே, இப்போ நாங்கள் போக போகிறோம். போகிற வழி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வழியால் தான் இப்போ போக போகிறோம்.
கரடு முடல்
அது
இது வந்து இங்கே மருதங்கனி
எங்கே? ஓ, இதால் தான் போக போகிறோம். இது வந்து இந்த ரோடு வந்து இப்படியே ஒன்று வல்ற கோயிலுக்கு போகும், ஒன்று ஹெட்கோளம் போகும், ஹெட்கோளம் ரோடு போகும். இதால் நாங்கள் போனோம் என்று சொன்னால் ஒன்று யாழ்ப்பாணம் ரோடு போவோம், ஒன்று பருத்தித்துறைக்கு போவோம்.
வருது.
இப்போ நாங்கள் இதால் போயிட்டு யாழ்ப்பாணம் போக போகிறோம்.
நடந்த போகிறீங்க.
இல்லை இல்லை, பைக்கில் தான் போக போகிறோம்.
ஆனால் சிட்டியான வெயில் ஆகுங்களுக்கு ஒரு பக்கம் காத்தாங்களே பைக்கை தள்ளு முன்னாடி நினைக்கிறேன் நாங்கள் காற்று.
சிலுவாக தான் போவோம், 35ல் தான் போவோம்.
ஓ அப்படின்னு ஒரு 4 மணி ஆகும் போல இருக்கு.
ஓகே. ஆ ஓ, 4 மணிக்குள்ளே போயிடும்.
4 மணி ஆகும் போல இருக்கு. ம்
சரி, அங்கே போயிட்டு பாப்போம்.
காணொலியா சுமன்? சுமன் take care.
உண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, நேரம் பேரு காத்திருந்து பாரு ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா,
போதும் ராஜா.
நீ அஞ்சி வாழக்கூடாது.
ஆற்று வெள்ளம் போலெழுந்து ஓடு ராஜா. ஏய் நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா,
ராஜா
பாய்.
நல்லா பாடுறீங்க.
நேரம் பேரும் காத்திருந்து பாரு Raja.
I like your voice.
ஓய்
நல்லா பாடுறீங்க.
நல்லா பாரு.
I like your voice.
அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அருகினில் ஓலை குடிசை கட்டி பொன்னான உலகென்று
ஓ அடடடடட.
தண்ணி கொஞ்சம் கொண்டாங்க அடே.
பெயருமிட்டார், பொன்னான உலகென்று பெயருமிட்டார்.
ஆ
இந்த பூமி சிரிக்கும் அந்த சாமி சிரிக்கும். ஓ நெஞ்சம் உண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, நேரம் பேரும் காத்திருந்து பாருங்க மக்களை எல்லாத்தையும்.
அடடடட.
அடிமையின் உடம்பில் அச்சமேதற்கு ஆட அச்சப்பட்ட கோலைக்கு. அண்ணா உருட்டி கொண்டு வர முடிச்சு. என்ன நடந்த? கவட்டர் அடைக்குதா? ஸ்டார்ட் பண்ணுங்க பாப்போம். என்னண்டு கனதூரம் போகணுமே. பாருங்க, அவர் வந்து மோடி ஜெயில வந்து கார்பரேட்டர் அடைக்கணும் உருட்டி கொண்டு போறார். அச்சுவேலி தூரத்துக்கு கண்டு நாங்கள் சொன்னா போனால் ஸ்டார்ட் பண்ணிட்டு பாப்போம் என்ன நடக்கு. அடைக்குதா?
உருட்டி கொண்டு வர ஓடிக்கொண்டு நான் போலாம் தான் லைட் வேணா.
அது எங்களை கண்டுட்டு பயந்துட்டு போறாங்க.
அதுதான் சொன்னான், ஒன் பண்ணிட்டோமல்லோ.
ஏதோ செஞ்சு செஞ்சு கொடுக்க போறாங்க. அதுக்கு ஓடுவோம் கொண்டு ஓடுவோம்.
அதான் அதான். ம்
நாங்கள் வந்து நாங்கள்
அதான்.
எங்களுக்கும் ஏதாச்சும்
போடா வீட்ட. நாங்க போக பார்த்தோம், நாங்க போக பார்த்தோம். மழை மழை போகுது, பல்ல பல்ல.
குட்டிய மரம் தோட்டம் அங்க வந்து
அம்மா விட்டு வெயில வந்து வாங்க எப்படி இருக்குன்னு சொல்லி இருந்தா எதிர்த்து சாக்கொள்ளு. அதான் போட போட்டு. ஆ ஓ விளங்க விளங்க.
என்ன அடைக்குது திரும்ப?
ஐயோ
கார்பரேட்டருக்குள்ள பெட்ரோல் கொக்கால் இறங்கு, கொக்கால் வருது. ஆ பெட்ரோல் கொக்கால் வருது. என்ன எவ்வளோ தூரம் மூடி கொண்டு வந்தது?
என்ன?
எங்கே எவிடம் போகணும்? சந்தி கிட்ட போனீங்கன்னா தெரியும். இங்கே வாங்க, நான் விட்டுட்டு போகிறேன். கவனம் நிற்காட்டம் மாட்டாங்க, கவனம். பாருமா, இங்கே எடுங்க.
கராச்சி இருக்கு தானே? நான் சரி போலடா கண்டு. ஆ கராச்சி இருக்கு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் பெட்ரோல் அதுக்கு இறங்க இறங்கினோன்னு ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, வேலை செய்யுமா கொஞ்சம் தாழ. டேங்கு டஸ்ட் போடணும். டேங்க் கரல். ஓய், ஏண்டால் கொஞ்ச நேரத்தால் ஸ்டார்ட் பண்ணுறதுன்னா அந்த நீர்களுக்கு அடைச்சிட்டு போலடா போகணும். நீங்கள் அப்படியே போட்டாங்கண்ணா. ஓகே ஓகே, அவரே ஒரு மாதிரி செட் பண்ணி விட்டு கிட பாருங்க. வேண்டாம் பாம், இந்த வெயில் வைக்கலண்ணே நடந்து போகிறேன்டா எப்படி இருக்கும்.
அதை விட எங்கள்கிட்ட தேவை வந்து லேட்டாக போட்டுனேன்.
ம் சரி, நான் படுத்துவங்க வேணாம். என்ன படுத்து பார்த்துருப்பீங்க, அந்த வெள்ளையிலேருந்து இந்த ஐயா வந்து உருட்டி கொண்டு வாரேன்னு சொன்னால் உண்மையிலேயே இவ்வளோ தூரம் கஷ்டம். இந்த வெயில் வைக்கலால ரோட் பக்கி ஒரு பக்கம் அது உருட்டி வர சரியான கஷ்டம். அதனால எங்களால் ஏண்ட அளவு ஒரு சின்ன ஒரு ஹெல்ப். இப்போ இதை முடிச்சு கொண்டு இப்போ நாங்கள் போகிறோம். ஓகே, இப்போ நாங்கள் யாழ்ப்பாணம் போகிறோம். எங்களுக்கு நேரம் போயிட்டு உண்டு உண்டு என்று சொல்லி காலையிடு உன்னை விட்டால் பூமி எது கவலையிடு. உண்டு ஒன்று என்று சொல்லி காலை வீடு ஆட உன்னை விட்டால் பூமி எது கவலையிடு. ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோலை நிமித்து, ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோலை நிமித்து, நீ கொண்டு வந்தது என்னடா மீசை முறுக்கு. ஏய், விவேகம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வேறும் காத்திருந்து பாரு ராயா. நாங்கள் வெள்ளையை தாண்டி ஆவரங்கால் கிட்ட, நான் வெள்ளை தாண்டி அச்சேரி கிட்ட போய்கொண்டிருக்கிறோம். போயிட்டு அங்கால ஒன்றையும் பார்ப்போம். இப்படித்தான் நாட்டில் வந்து பலவிதமான ஒன்றை நாங்கள் வந்து காணக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன பாருங்க,
ம் ம் ம். ஆனால் வெயில பார்த்தீங்களா, நம்ம அன்றைக்கு வெயில் வந்து சரியா இந்த
ஓ வெயில் எல்லாம் வந்து கட்டும் வெயில், சொல்லி வேலை இல்லாத ஒரு வெயிலாக கிடக்குது. என்னன்னு சொல்றது, நெருப்பு வெயில். அங்கால நான் உங்களுக்கு ஒரு தோட்ட வழியை காட்டுறோம் உங்களுக்கு எப்படின்றது.
நாங்கள் இப்போ பாட்டோட போகிறோடைய எங்களுக்கு தெரியலை. நாங்கள் பயணம் வந்து
ஓ, நாங்கள் வாகனங்களில் போகிறோன்னா, சாரி, நாங்கள் இப்போ பாட்டோட போகிற வழியா இல்லை பாட்டோட போகிற வழியே தெரியல. என்ன நல்ல ஒரு சந்தோஷமா இருக்குது எங்களுக்கு.
அதான் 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 அந்த பாட்டு பார்த்தா அது ரசிக்கக்கூடிய பாட்டு ஒன்று.
ஓ ஓ ஓ, ஏதோ பாடி பழகுற இப்போ நான் வந்து பாடுறது பழகுறதாம இருக்கு, உங்களுக்கு கேட்கறதுக்கு ஒரு இனிமையாக இருக்கு.
அதான்.
அப்படியே
ஓ உண்டு, அது சரி. எங்களால் முயன்ற அளவு தூரம் நாங்கள் பாடுறோம். என்ன எங்களுக்கு தெரிஞ்சதை பாடுறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ம்.
அங்க பாருங்க மக்களே, இதே பாருங்க வயல் வயல்வெளிகள் பாரும், அது விதைக்கவில்லை கூறும், இது தமிழர் நிலம் என்பதினால் விதைக்கவில்லை கூறும்.
வயல்
தூரம் அதிகமில்லை அங்கோ தெருவில் எதிரி இல்லை, தூரம் அதிகமில்லை அங்கோ தெருவில் எதிரி இல்லை. தேடி போகிறோம் இளமணி ஓடி போகிறோம்.
எல்லாரும் ரோட்ல பாக்குறாங்க, என்ன செய்கிறாங்கன்னு பாக்குறாங்க. ம்.
ஓகே, இப்போ என்னென்னு சொல்கிறது, இப்போ நாங்கள் யாழ்ப்பாணம் வந்து இப்போ பண்ண ரோட்டுக்கிட்ட வந்து நிற்கிறோம். இதில் வந்து கடைக்கு வந்து நாங்கள் இப்போ காசெல்லாம் கட்டி போட்டு நிற்கிறோம். திங்கக்கிழமை தான் உங்களுக்கு அந்த சாமான் வந்து தானே பஸ்ஸில் போட்டு விட்ருக்கேன், போட்டு விட்றேன்னு சொல்லியிருக்கிறார். அந்த எண்ணியக்குரிய சாமான்கள் எல்லாம் கொண்டு போய் அப்போ அதனடியால் இப்போ நான் வளமையாக வந்தால் பருத்தித்துறையில் வந்து இறால் வடை அப்படியெல்லாம் இல்லை, முதல் இருந்தது இப்போ இல்லை, அவங்க போயிட்டாங்க. அதனடியாக இந்த வண்டிகளுக்கு வந்தால் நாங்கள் கூடுதலாக இறால் வடை வந்து வாங்கி சாப்பிட்றோம் நாங்கள். அந்த பதினடியால் இறால் வடை வந்து வாங்க. இதில் வந்து உண்மையிலே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே நிறைய வண்டிகள் இருக்குது தான், ஆனால் இந்த வண்டியில் வந்து வாங்குற வடை நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அது அதனடியாக நாங்கள் வந்து வாங்கி சாப்பிட்றது மற்ற வாங்கி கொண்டும் கொஞ்சம் போக போகிறோம். பழமையை வந்து இதெல்லாம் வாங்குறாங்க. நம்ம ரெண்டு அண்ணன் இல்லையோ இல்லை, நாங்கள் வந்தாலும் வாங்காம போகிறது இல்லை. இன்றைக்கு அவருக்கு தெரியும் இறால் வடை தான் எங்களுக்கு கொண்டு போகிறதுக்கு ஒரு 300 ரூபாய்க்கு வாங்குவோம், சாப்பிட்றதுக்கு ஒரு 200 ரூபாய்க்கு வாங்குவோம். மேனேஜர்
ஓ
எப்படி என்ன இது பிஸ்னஸ்? ஆ இல்லை இல்லை, இதில் எப்படி பிஸ்னஸ் உங்களுக்கு? ஆ பரவாயில்ல. என்ன இருந்தாலும் நாங்கள் கஷ்டப்பட்டு உழைக்கிறதுல உண்மையில ஒரு பெரிய சந்தோஷம் இருக்கு. ஆனால் வெக்க தானே, இந்த வெற்றில் வைக்க அடுப்பு வைக்க எல்லாம் கஷ்டம் தான். எப்படி உங்களுக்கு தனியாக நின்று சமாளிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். வடை போட்டு கொடுக்கணும், வடை சுட்டு கொடுக்கணும், காசு வாங்கணும். என்ன இல்லையா?
நான் வந்து 50
50-100 கிலோ. சரி
இன்னும் 200 வரும்.
என்னண்ணா உங்களுக்கு அப்படின்னா ரெண்டு வழி வர விஷயம் விளக்கம் கைக்கு ரெண்டு எடுக்கிறேன். வடையை பொறிக்கிற பாப்பு, இல்லை வடையை பொறிக்கிற பாப்பு.
எனக்கு சுட சுட 200 பொறிச்சு தாங்க. ஓ
அவனுக்கு சுட சுட தேவையா, அவங்க சுட சுட தாங்க இன்னொரு
சுட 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 பாசலம்.
வாங்க. சுட சுட பார்க்கலாமா? உண்மையிலேயே சட்டப்படி இருக்கும் இந்த அண்ணாங்களோட வாடகை. இதில் வந்தால்
ஏ நாங்கள் வாங்க போகிற நாளே இல்லை.
ஒரு நாளும் வந்தால் வாங்க போனதே இல்லை.
வாங்கி போனால் தெரியும்.
வேறு லெவலில் இருக்கும்.
ஆ ம்
எப்படியா சொல்கிறது வாடகை? அதே என்னதுக்கானிமா
இதில் நாலு கலந்து
நான் ரொட்டி நிற்குமே போதுமா தானே. உங்களுக்கு 50-60 வேலை செய்கிறன்ற அளவுக்கு இது அப்படி பழகி இருக்குமே.
ம் இன்னும் வேலை தானே
இது என்ன பருப்பு என்ன இது?
பட்டானே
பட்டாணி.
பேட்டி எடுக்க வந்துருக்கீங்க.
எவ்வளோ காலம் இது நீங்கள் செய்கிறீங்க?
நான் இதில் 16 வருஷம் வந்துக்கிறேன்.
சரியா? அப்போ இந்த மால் கணக்கு வண்டியில் இருக்கு நிற்கிறீங்களா? அப்போ ரெண்டு பேரும் சகோதரம் நீங்கள்.
பொண்ணு இல்லை பொடியை சம்பளத்துக்கு வேலை செய்கிறேன்.
சம்பளத்துக்கு தொழிலண்டா அப்படி தான் இருக்கணும். சம்பளம் ஒன்றும் பார்க்கக்கூடாது, பஸ் ஒன்றும் பார்க்கக்கூடாது.
ம் இறங்க.
அந்தந்த கட்டத்தில் இறங்கிடணும் என்ன தொழிலண்டு.
ஓ ஓ கரெக்டாக
நாங்கள் வந்து ஒரு தொழிலாளியை வச்சு அவனை ஒரு கூலியாளாக நினைச்சா அது போல
போதும். ஆ வந்து என்ன
வடை புரியுறது எப்படி புரியுது உனக்கு தான் இப்போ சுட சுட பொரிஞ்சுன்னு இருக்குது வடை.
ம்
போதுமா?
பாருங்க, முழுசாக இறாலும் வச்சு அங்காள இறால் அப்படியே பிடிச்சி பிடிச்சி போட்டு ஓ நல்ல வாசமாக இருக்குன்றார்.
வாசமாக இருக்குல்ல.
அடிக்கு. ஓ ஆனால் மருந்து இருக்கு இங்கே வா.
இதில் பார்க்க ஆக்க இல்லாமல் இருக்கா? ஆனால் சடா சடாண்டு ஆக்க வந்து முடியும். வேணா
அதுதான் அதுதான். இந்த மழை மழைன்னு உங்களுக்கு ஒரு பக்கம் வியாபாரம் நடந்தோன்னு இருக்கேன்.
ம்
அதில் வண்டிக்கா வேண்டாம்.
என்ன வாடகை வேண்டாம். என்ன மிஸ் என்ன வாடகை? ஓ ஹெல்ப்
ஆ இப்போ எடுக்க தான் போகிறீங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பொரியணும் என்ன
கொஞ்சம் பொரியட்டும். ம் பொரிஞ்ச போதாங்க.
சுட சுட சாப்பிட நல்ல டேஸ்ட்டாக இருக்குமே.
இதில் அதான் கொஞ்சம் தான் போடுது.
பாருங்க, இப்போ நாங்கள் அந்த பொரிச்சு வச்சுக்கிறது என்ன வெங்காயமும் வடையும் போட்டு சாப்பிட்டா மேலே வந்து ஒரு வேறு லெவலுக்கு தான் இருக்கும். பாருங்க,
கடைங்க அப்போ
இதுவும் சுட சுட தான் கிடக்கும். அதில் வெங்காயமும் சேர்த்து கடிச்சு சாப்பிடுவோம். இல்லை
இன்னும் வெயில் போகுது இல்லைண்ணே.
போகாது, வேறு லெவலா. இது வாழ்ந்த நல்ல எறியும்.
மிளகா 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 உப்பு இதெல்லாம் போட்டுங்க. இந்த பக்கைக்கு இது சாப்பிடக்கூடாது நாங்கள் மிளகா.
நல்லா விடுமா?
என்ன டீயா? இல்லை இல்லை இல்லை
அப்போ படிக்கிறீங்களா?
இல்லை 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 இல்லை, நீங்கள் குடிங்க. நான் இல்லை இல்லை, அது சந்தோஷம் கேட்டேன். நான் சோடா குடிச்சேன். நான் நீங்கள்
எப்படி?
ஐயோ இப்போ தான் சொல்ல அடிச்சாங்க
ரெண்டே தான் குடிச்சேன். நான் பத்து மிஸ்டர் சுமன்
பருத்துற நல்லா அண்ணா.
போட்டு போட்டு பாருங்க. இங்கே இறால் வந்து பொரிஞ்சிட்டு பாருங்க.
புரிஞ்சுட்டா?
இறால் ஓ கிட்ட இன்னும் ஒரு கொஞ்சம் பொரிய கிடக்க.
ரைட் பாப்போம்.
அது கேட்ட மாதிரியே சுட சுட வடை ரெடி ஆகிட்டுது.
ஓ ரைட்.
சுட சுட சாப்பிட்றதுக்கும் வந்து கொடுத்து வைக்கணும் உண்மையிலேயே.
ம்
இப்போ அண்ணன் வந்து இப்போ சுட சுட எங்களுக்கு இறால் வடை போட்டு கொண்டிருக்கிறார்.
அண்ணா சுடாது பாய்.
எத்தனை மணி ஆகும் அண்ணா நீங்கள் கூட்ட?
ஒரு 9:30 9 மணி ஆகும்.
9:30 அவன்
மிளகா போடுவா?
மிளகா வரும் ரெண்டு மூணு போட்டு விடுங்க. நான் உனக்கு பிடிக்கும் நினைக்கிறேன்.
போதுமா?
ஓகே பொண்ணு போடுறேன் வாங்க.
நான் முதல் வந்தால் ஒரு 5-6 மினிட் வர நாங்கள்
ஒரு தரக்கும் ஒரு 100 200 வடை வாங்கி சாப்பிடுவோம்.
சரியா?
நான் உனக்கு டிப்ஸும் போட்டுருக்காரு என்ன அவன் போனேன்.
போனஸ் போனஸ்.
Bonus.
Okay, thank you Anna.
Okay, welcome.
சரி அண்ணா, சந்தோஷம், போயிட்டு வரேன்.
Okay, thanks.
சரி ஓகே பாருங்கண்ணா.
பாய் அண்ணா, பாய்.
ஓகே.
சரி, இப்போ நாங்கள் இப்போ யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்டு கிட்ட வந்துட்டோம் பாருங்க.
ம்
பஸ் ஸ்டாண்டு கிட்ட வந்து என்னன்னு சொல்கிறது, இன்றைக்கு வெள்ளிக்கிழமை நான் வந்து சனம் வந்து சரி நான் குறைவாக தான் இருக்கேன்.
இன்றைக்கு எல்லாரும் கோயிலுக்கு போயிருப்பாங்க. உனக்கு மினிதான் நிற்கிது, மினிதான் அடிக்காது. ஓ கார் காலால் துப்புரா பொறுமையான சாமான் இல்லை போலக்கா.
நாங்கள் இந்தியாவில் வந்து இந்த லைனில் வந்து பார்த்தால் சும்மா பழங்கள் அப்படியே ஒரு இதாக இருக்குமே.
ம் ம்
பழங்கள்னாலே இந்தியாவில் தான் பாருங்க அப்படி இருக்கும் பழங்கள்.
பழங்கள் ஏரியா மாதிரிண்ணா.
அதை ஃபோட்டோ எடு. இங்கே உடஞ்சிருக்கேன் போக பார்த்தீங்களோ? இவன் ஏடி லைசன்ஸ் வச்சுக்கான் போல.
சரி ஓகே. அப்போ நாங்கள் இனி வீட்டை போகிறதுக்கு பயணத்தை வீட்டை போயிட்டு முடிவை பார்ப்போம் என்ன மாதிரின்றதை.
ம்.
இப்போ வந்து ஒரே எதிர்பார்ப்பு பயணம் போனால் அந்த வேலைக்கு வீட்டுக்கு வந்துடணுமென்றது என்ன பெரிய வெக்கங்களோடு இருப்பினும் அதனடியால் நாங்கள் வேலைக்கு வீட்டை போயிட்டு மற்றதை தொடருவோம்.
ஓ
சரி, இப்போ நாங்கள் வந்துட்டோம். வந்து இப்போ நல்லூர் பின்னால் வந்து தண்ணி வாங்கி குடிக்கிறோம். என்னென்னு சொல்கிறது, இப்போ தண்ணி இதோட ரெண்டரை போத்தில் என்ன ரெண்டரை போத்தல் தண்ணி வாங்கி குடிச்சோன்னு சொல்கிறோம்.
ஓ
ரெண்டு அவ்வளோ தூரம் வெயில் பழங்களை பார்க்கவும் ஆசையாக தான் கிடக்கு. ஜூஸ் போட்டு குடிக்கணுமே கிடக்கு. என்ன
ம். இன்னும் வெயில் போகல, 5 மணிக்கிட்டே வெயில் போகல.
வெயில் இல்லை, கடும் வெயிலாக கிடக்கு.
வழக்கு கலை ஐயோ.
அத்தா பழத்தில் ஒரு ஜூஸ் ஒன்று அடித்து குடிச்சா தான் நல்லா இருக்கும்.
ம். ஆனால் இப்போ வத்தா பழத்துக்கு அந்த கலர் அடிச்சு அடிக்க விற்கிறாங்களாம்.
பெயிண்ட் அடிக்கிறாங்களா பார்த்தா. சரி,
வாழைப்பழத்துக்கு வானிஸ்.
இதை பக்கம் தான் மானி செஞ்சேன். சரி ஓகே, நாங்கள் இப்போ எங்கே நின்றாமோ மறுபடியும் அங்கேயே வந்துட்டோம். அதாவது வந்து நாங்கள் எங்கேருந்து ஓகே அண்ட் என்ன மாதிரி அப்படி நாங்கள் சொன்ன மாதிரியே வேலைக்கு வந்துட்டோம்.
தனி
என்ன எங்களை காத்து கொண்டு இருந்த நீங்களா சார்வக்கா ஏன் இவ்வளவு கலக்கம்?
பக்கா கூடிட்டு.
வெக்க உண்மையாக வெக்க தான். வா தண்ணி. சரி ஓகே மக்களே, நாங்கள் வந்து போயிட்டே வந்துட்டோம். நாங்கள் வந்து போயிட்டு வந்தது உண்மைக்குமே இந்த காலங்களில் வாகனங்களையோ சரி மோட்டர் சைக்கிளையோ சரி போயிட்டு வந்து எண்டே போகிறவங்க நாளைக்கு காணில. ஏன்னா ரோட்டில் கூடி விபத்துக்கள் வந்து பல விதமான முறையில் எத்தனையோ முறையில் நடக்குது. போகிறவங்க மறுபடியுமா வீட்டுக்கு வந்தால் தான் ரைட் வந்துட்டாங்களா இல்லையாண்டு சரி வேண்டாம். அப்படி கொத்த ஒரு காலமாக போய்கொண்டிருக்குது. கண்டபாட்டுக்கு மோட்டர் சைக்கிள்கள் ஓடுறது, விபத்துக்கள். நாங்கள் வரும்பொழுதும் ஒரு சந்தைக்கிட்ட ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி தான் இருந்துச்சு. நாங்கள் நிற்கல, நேரம் ஒன்று வந்துட்டோம் வீட்டுக்கு. ஓகே, இப்படி பலவிதமான ரோட்டுக்கு ஏறணும்னு சொன்னால் நித்தாமே ஒவ்வொரு ஒரு ஆக்சிடென்ட்டுகள் அதெல்லாம் வந்து காணக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் ஞானத்தோடு போயிட்டு நிதானமாக
நாங்கள் சரியாக போனாலும் வாரவங்க எப்படி வராங்கன்னு தெரியாதானே.
தெரியாது கண்டிப்பாக. அப்போ சரியான முறைக்கு போயிட்டு நிதானத்தோடு வர வேணும். நாங்கள் அவங்க ஜதுவாக்கள் மற்றது வந்து எங்களோட அக்காக்களோட பிள்ளைகள் யாரை கூட்டிக் கொண்டு போனாலும் ரோட்டில் என்னென்ன மாதிரி போக வேணும், இப்படி போக வேணும், அந்த இடத்துல இப்படி நிற்க வேணுமென்ற ஒவ்வொன்றையுமே சொல்லி கொடுத்து தான் நான் வந்து கூட்டிக் கொண்டு போகிறது. இப்போ இல்லை, சின்னனில் பிடிச்சி என்னுடைய வழக்கம் அது.
ம்.
இதை யாரை கண்டாலும் இந்த இடத்துல எனக்கு வந்து உண்மையிலே கண்டால் நாளைக்கு எந்த ஒரு பிரச்சனை நாளைக்கு இன்றைக்கு அவங்களுக்கு நாளைக்கு எங்களுக்குன்ட்டு நினைக்கிறேன் நான்.
அதான் அதான்.
அப்போ அதனடியாக நான் யாரை கண்டாலும் உடனே இறங்கி அவங்களுக்கு உதவி செய்ய வேணுமென்று போய் நினைக்கிறது நான். ஓகே, அப்போ வீட்டுக்கு வந்துட்டோம். சந்தோஷம் மக்களே. அப்போ இதோட நாங்களும் வந்து இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோ கருத்துக்கள் எப்படி இருந்தால் சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு புதிய ஒரு வீடியோவோடு சந்திப்போம். பாய்.